Please subscribe Sadhguru Sai Creations.
Appendicitis, குடல்வால் அழற்சி, இந்த ப்ராப்ளம்க்கு சர்ஜரி தான் தீர்வா? இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, எல்லா வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த அப்பெண்டிசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது. நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனில், அதாவது பெருங்குடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பவுச் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறோம். லைக் இந்த விரல் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தோட ஒரு பார்ட்டு தான் இந்த அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து சம் மியூக்கஸ் மாதிரி ஒரு திரவம் செக்ரீட் ஆகுது. இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இது பெரும்பாலும் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலை அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது தான். ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த ஃபீவர் குறையிறதுக்கான medicines வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கான உணவு முறைகள் மற்றும் சித்த மருந்துகள் எடுக்கும்போது ரொம்ப விரைவாகவே இதுலேருந்து நம்ம குணம் பெற முடியும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். appendicitis, குடல்வால் அழற்சி, இந்த ப்ராப்ளம்க்கு சர்ஜரி தான் தீர்வா? இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, எல்லா வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த அப்பெண்டிசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது. appendicitis அப்படின்னாவே இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அப்பெண்டிக்ஸில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன். நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனில், அதாவது பெருங்குடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பவுச் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறோம். லைக் இந்த விரல் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனில் நம்மளுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய வயிற்று பகுதியில் கீழ் லோயர் அப்டாமன் அப்படின்னு சொல்லுவோம். வலது பக்கம் இருக்கக்கூடிய அடி வயிற்று பகுதியில் இது இருக்கும், லொக்கேட் ஆகிருக்கும். இது எதுக்கு இருக்குது? இது தேவையில்லாத ஒரு உறுப்புங்க, பிரச்சனையாக கட் பண்ணி எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஆனால் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தோட ஒரு பார்ட்டு தான் இந்த அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேருந்து சம் மியூக்கஸ் மாதிரி ஒரு திரவம் செக்ரீட் ஆகுது. இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய லார்ஜ் இன்டெஸ்டைனில் இருக்க மூமெண்ட்ஸை வந்து கரெக்டாக பண்ணும். நிறைய பேருக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வருதா, ஸோ இதை சரி பண்ணுறதுக்கும் பவல் மூமெண்ட்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கும் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு டான்சிலைட்டிஸ் வருது, இல்லை கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குது, அப்பெண்டிசைட்டிஸ் இருக்குது, இல்லை நமக்கு யூட்ரஸில் வந்து ஃபைப்ராய்டு இருக்குன்னா உடனே அந்தந்த ஆர்கனை கட் பண்ணி எடுத்து போட்டுறோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி அப்பெண்டிசைட்டிஸ் இந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதை கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எடுத்ததுக்கப்புறம் நிறைய நம்ம உடல் உடல்லையும் சரி டைஜஷன்லேயும் சில ப்ராப்ளம் வர்றது நமக்கு தெரியும். ஆனால் ரொம்ப எளிமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது பெரும்பாலும் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது தான். இப்போது இது அப்பண்டிசைட்டிஸ் இருக்குன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இன்ஃப்ளமேஷன் பொதுவாகவே நம்ம உடலில் ஏதாவது ஒரு இன்ஃப்ளமேஷன்னா என்ன செய்யும், ஒரு மாதிரி ஃபீவர் வர மாதிரி இருக்கும். ஸோ தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலாகவே நமக்கு வந்து காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. வலி வந்து தொப்புள் பகுதியில், ஸோ பெல்லி பட்டனில் வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த அம்பிளிக்கல் ரீஜனை சுற்றி நமக்கு வந்து வலி தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதை தொடர்ந்து என்ன ஆகும்னா ரைட் சைட் லோயர் அப்டாமன்லேயும் நம்மளுடைய வலது பக்கம் வயிற்று பகுதியில் அடி வயிற்று பகுதியிலும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். வலி எப்படி இருக்கும்னா, சடனாக வலி வருது, இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி இருக்கும், திரும்ப விடும். திரும்ப தொப்புள் பகுதியில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப நார்மலாகும். இந்த மாதிரி மாறி மாறி நமக்கு வந்து வலி இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் அதிகமாக வந்து மோஷன் போகிற மாதிரி, அதாவது அடிக்கடி டயரியா மாதிரி லூஸ் மோஷன் போகிற பிரச்சனையோ இல்லை கான்ஸ்டிபேஷன் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நாசியா, வாமிட்டிங், அதாவது வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வோ, தலை சுற்றல் வர்றது, சரியாக உணவு பசியின்மை, உணவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு வெறுப்பு வர்றது, பசியின்மை பிரச்சனை ஏற்படுறது, இதுவுமே நிறைய பேருக்கு வருது. எப்போவுமே குனிஞ்சே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிமிர்ந்து உட்காரவே முடியாத மாதிரியான சிம்டம்ஸ் தான் இதில் வந்து தெரியுதுன்னு சொல்லலாம். அப்போது இந்த அப்பெண்டிக்ஸ் இருக்குன்னா, அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கும்பொழுது நம்ம உணவு முறைகளில் எது எடுக்கலாம்? ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த ஃபீவர் குறையிறதுக்கான medicines வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைப்பதற்கான உணவு முறைகள் மற்றும் சித்த மருந்துகள் எடுக்கும்போது ரொம்ப விரைவாகவே இதிலிருந்து நம்ம குணம் பெற முடியும். இப்போ பேசிக்காக நம்ம உடலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா எடுக்கக்கூடிய உணவு நல்லா சீக்கிரமாக டைஜஷன் ஆகிற மாதிரி இருக்கணும் இல்லையா? அதுலேயுமே அது வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி. அப்போது அந்த காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து நிறைய சாப்பிடணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா மில்லட்ஸ் வகைகள், இந்த சிறு தானிய வகைகளை உணவில் நிறைய சேர்த்து சாப்பிடணும். ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அந்த தயிர், பழைய சாதம், ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது கட் பாக்டீரியாஸ் வந்து நமக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். அப்போ ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளும் சரி, ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளும் நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடும்போது இதற்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த அப்பெண்டிக்ஸ் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக அதை வந்து சால்வ் பண்ண முடியும்.
இதுக்கப்புறம் நமக்கு அந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாகவே இருந்துச்சுன்னா அதற்கேற்ற நம்ம சித்த மருந்துகள் எடுக்கலாம். இதற்கு பேசிக்காக ஹோம் ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பூண்டு தேன் நமக்கு பயன்படுது. பூண்டு தேன் அப்படின்னு சொன்னோம்னா சின்ன சின்ன பீசஸாக ஒரு ஐந்து ஆறு பல் பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தேன் விட்டு இரவு நேரத்தில் நம்ம வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் இதை சாப்பிடணும். இந்த பூண்டு தேனை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு என்ன ஆகுன்னா குடல் பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன், முக்கியமாக இந்த அப்பெண்டிசைட்டிஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதோட இன்ஃப்ளமேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நமக்கே தெரியும். டெய்லி காலையில் ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து இந்த பூண்டு தேனோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது குடல்வால் பகுதியில் இருக்கக்கூடிய அழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சிலருக்கு வந்து நடக்கவே முடியாத மாதிரி இருக்கும், ரைட் லெக் எடுத்து வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு வலி இருக்குங்க, ரொம்ப சிவியராக பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடனே இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதற்கு அடுத்தது நம்ம வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை இல்லை மூன்று வேளை எலுமிச்சை சாறு வந்து குடிச்சிட்டே இருக்கணும். இதில் வந்து நிறைய சுகர் ஆட் பண்ணணும்னு கிடையாது. வெந்நீரில் அந்த எலுமிச்சை பிழிஞ்சு அந்த சாறு மட்டும் நம்ம குடிச்சிக்கிட்டே ஒரு நாளைக்கு இரண்டு வேளை, ஸோ இரண்டு வேளை இதை குடிக்கணும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா கீரை வகைகளை உணவில் சேர்க்கணும். கீரை வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பருப்பு கீரையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கீரை வகைகளை சேர்த்து சாப்பிடும்போது அப்பெண்டிசைட்டிஸ் அந்த இன்ஃப்ளமேஷன் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இதற்கு ஏற்ற மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த வயிறு சுத்தம் பண்ணக்கூடிய மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் என்னென்ன சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் சித்தா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ பேதிக்கான மருந்தோ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியான மெடிசன்ஸோ நம்ம கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்து எம்எல் விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். அதனோட என்ன பண்ணலான்னா ஒரு ஐந்துலேருந்து ஆறு எம்எல் அளவுக்கு கொஞ்சமாக இஞ்சி சாறு, விளக்கெண்ணெய் இஞ்சி சாறு கலந்துடணும். இது ரெண்டுத்தையும் கலந்து இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணீர் விட்டு கலந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கணும். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிக்கும்பொழுது ஒரு இரண்டு மணி நேரத்தில் என்ன ஆகும்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறும், லூஸ் மோஷனாக ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு இரண்டு மூன்று முறை இந்த மாதிரி ஆகும். இதை நம்ம ஒரு நா வாரத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து ஒரு நான்கு முறைகள் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இப்போ கழிவுகள் வெளியேற வெளியேற என்ன ஆகும், குடல் சுத்தமாக சுத்தமாக இந்த இன்ஃப்ளமேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதற்கு எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய தைல வகைகள் நிறைய இருக்குது. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுதும் கொஞ்சம் கொஞ்சமாக வலியானது குறைய ஆரம்பிக்கும். இதனோட நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. லவங்காதி சூரணம், குறுந்தொட்டி சூரணம், முக்கியமாக நிலாவாரை சூரணம், இது எல்லாமே நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வரணும்.
இதனோட முக்கியமாக குங்குளிய பருப்பும் சேர்த்து சாப்பிடும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன், அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்பண்டிசைட்டிஸ் இருந்ததுன்னா ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்துட்டு எந்த ஸ்டேஜில் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுது இதற்கு சர்ஜரி இல்லாமலே இது நமக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.